அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை களவு போன காதல். கதையாசிரியர் வினோத் குமார் சேகர். கதைப்பதிவு ஆகஸ்ட் 17, 2014. இன்னைக்கு எப்படியாவது லவ்வை சொல்லிடணும். நம்ம ராசிக்கு இன்னைக்கு வெற்றி, கண்டிப்பா வெற்றி தான். இப்படி காலண்டர்ல வெற்றி சுபலாம் பார்த்துட்டு முச்சந்தில நிற்கிறது போன 6 மாசத்துல 12வது தடவை. இதை முச்சந்தினும் சொல்லிட முடியாது. காலேஜ் கேம்பஸ் தான். ஒய் மாதிரி ஒரு பக்கம் லேடிஸ் ஹாஸ்டல், ஒரு பக்கம் காலேஜ், இன்னொரு பக்கம் வெளியே போகிற வழி. வெளியே போகிற வழினா மெயின் கேட்டு கிடையாது, அதுக்கு 1 கிலோமீட்டர் தள்ளி போகணும். இது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போகிற சுத்து கேட்டு. ஆனால் எல்லோரும் இதை தான் மெயின் கேட்டாக யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல நின்று வெயிட் பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. எப்படியும் காலேஜ் முடிச்சுட்டு ஹாஸ்டல் போகிறதுனாலும் சரி, இல்லை வெளியே கடைக்கு போகிறதுனாலும் சரி, இந்த வழியாக தான் போகணும். அதான் இங்கேயே டென்ட் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் அவளை முதல் முதலாக பார்த்ததும் இங்கே தான். செகண்ட் இயர் பசங்க இங்கே நின்றுக்கிட்டு போகிற வார ஃபஸ்ட் இயர் பொண்ணுங்களை ரேகிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயும் அந்த ரமேஷ் இருக்கானே, எப்பா எம காதகன். ஃபஸ்ட் இயரில் அவன் நல்லா அனுபவிச்சதுனால அவன் ஜூனியர்ஸை செய்ய சொல்லுவான். யாராவது மீறி கேட்டால் போன வருஷம் நீங்கள் பண்ணினீங்களே, நாங்கள் செய்யலையா, இப்போ மட்டும் என்ன சப்போர்ட்டு, உங்கள் வேலையை போய் பாருங்க, தேவையில்லாமல் இயர் ப்ராப்ளம் வரும் என்பான். பொதுவாக எல்லாருமே அப்படித்தான். சீனியரான இளரத்தம் கொதிக்கும். அந்த கொதிப்பில் இப்படி பண்ணுவாங்க. அந்த கொதிப்பு அடங்க 6 மாசமாகும். ஒரு சில ஹிட்லர் எல்லாம் வருஷம் போனாலும் அடங்காது. இந்த ஃபர்ஸ்ட் இயர் பசங்களை காப்பாத்துறதே எங்களை மாதிரி தேர்ட் இயர் வேலை தான். அதனால்தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் இயருக்கும் தேர்ட் இயர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, செகண்ட் இயரும் ஃபைனல் இயரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. எதிரிக்கு எதிரி நண்பன்கிற பாலிசி. காலையில் காலேஜுக்கு வந்து 2 ஹவர் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. அப்படியே செட்டியார் கடையிலும் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துடலாம்னு போய்கிட்டு இருந்தேன். அப்பதான், உன் பேர் என்ன என்றான் ரமேஷ். கவிதா சார். எங்கள் காலேஜில் சீனியர் எப்பவுமே சார் போட்டு தான் கூப்பிடணும். அண்ணானோ பேரு சொல்லியோ கூப்பிடக்கூடாது. இது எழுதப்படாத விதி. என்ன ஊரு? சென்னை சார். சென்னைனா என்ன ஊரு? பஸ் ஸ்டாண்டு கிழவா குடியிருக்கீங்க? பூந்தமல்லி சார். அதான் மரத்தூர்ல இருக்கவங்க கூட சென்னைன்னு பீத்திக்கிறாங்களாமே. டேய் தம்பி, அவனை நான் தம்பின்னு தான் கூப்பிடுவேன். அவன் என்ன பார்க்கும்போது 2 விரல் வீ மாதிரி நீட்டி உதட்டு மேலே வச்சு எடுத்தேன். இந்த செய்கையெல்லாம் காலேஜ் பசங்களுக்கு தான் புரியும். இன்னைக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, போங்கடி, எப்படியும் இங்கே தானே இருப்பீங்க, பார்த்துக்கிறேன். அவ்வளோதான், அவங்க ரிலீஸ் ஆயிட்டாங்க. எனக்கு எப்பவும் மணிக்கு ஒரு தடவையாவது கடைக்கு போய் தம்மு போடணும். ஒரு கம்பெனிக்கு இவனை கூப்பிட்டேன். நான் ஏதோ அவளை காப்பாற்ற வந்த கண்ணன்னு நினச்சிட்டா போல. அதுல இருந்து எப்ப எங்க பார்த்தாலும் தலையை குனிஞ்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு. எனக்கும் அது பிடிச்சிருந்தது. நம்ம 14 வருஷ படிப்பு வாழ்க்கையில நம்மளையும் பார்த்து ஒருத்தி சிரிக்கிறானா பெருமை ஆயிருக்காதா? பதிலுக்கு நானும் சிரிச்சு வச்சேன்.
இது போதாதா எரிய கொள்ளியில எண்ணெய் ஊத்த? அப்படிதான் ஊத்தினான் கணேஷ். திருநெல்வேலி பையன். அதாவது திருநெல்வேலியில இருந்து 4 மணி நேரம் பஸ்ல போயிட்டு அப்புறம் 1 மணி நேரம் நடந்து போனா இவங்க ஊர் வரும். பூந்தமல்லி எப்படி சென்னை ஆச்சோ அந்த மாதிரி இவர் திருநெல்வேலி. ஆரம்ப காலம் தொட்டே என் ரூம்மேட், க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்ன மாப்பிள்ள சிக்கிடுச்சு போல. என்ன சிக்கிடுச்சு? அது ஏதோ லூசு மாதிரி சிரிச்சிட்டு போகுது. நீ வேற லூசுதான், கரெக்டா உன்னை மட்டும் பார்த்து சிரிக்குதாகும். எல்லாம் தெரியும். உன்னை நம்பி இருக்கு மச்சான், கை விட்டுடாத. யாரா இவன் ஒருத்தன்? மச்சி காலேஜ் வந்தோமா, 2 ஹவர் அட்டண்டன்ஸ் கொடுத்தோமா, போய் குடிச்சோமான்னு இருக்கணும். போய் தியாகும் டிக்காவும் வர சொல்லு. அரியூர் கேட் போகலாம். அதான் நாங்கள் ரெகுலர் போகிற டாஸ்மாக்கு. அங்கே போனாலும் கம்முன்னு குடிக்க மாட்டானுங்க. குடிச்சு இதை தான் பேசுவாங்க. அதுவும் 3 பேர் சேர்ந்தா வேற டாபிக் கூட மாற்ற மாட்டானுங்க. பிடிக்கலன்னா சொன்னாலும் அந்த பேச்சு கேட்க எனக்கு பிடிச்சிருச்சு. எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருச்சா இல்லை என்னையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னு பிடிச்சிருச்சான்னு தெரியல. இவங்க பேச பேச என் மனசு முழுக்க அவ நிறந்துருச்சா. அவ மட்டும்தான். ஒரு நாள் கணேசன் கிட்ட எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குடா, எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு சொன்னேன். அவன்தான் இந்த இடத்துல நின்று சொல்லுன்னு ஐடியா கொடுத்தான். அதான் நின்னுக்கிட்டு இருக்கேன். எப்பவும் 1 மணிக்கு சாப்பிட வருவா. அந்த நேரம் சொல்லிட வேண்டியதான். செட்டியார் கடையில 3 பேர் வெயிட்டிங். வெற்றினாலும் தோல்வினாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அரியூர் கேட்டுதான். இதோ வந்துட்டா என் கவிதா. ஹாஹா, அவள் பேர் மட்டும் இல்லை, நடையும் கவிதைதான். இதை அப்படியே சொல்லிடலாமா? கிட்ட வந்துட்டாளே. எனக்கு ஏன் பாக்கு போட்ட தண்ணீர் குடிக்கிற மாதிரி தொண்டை அடைக்குது. கை கால் எல்லாம் நடுக்கம். உள்ளங்கால்ல இருந்து உயிர் நாடி வரைக்கும் கூசுது. முகமெல்லாம் வேர்க்குது. எப்படியாவது சொல்லிருடா. டேய், அவ ஹாஸ்டலுக்கே போயிட்டா. கொஞ்ச நேரத்துல நடந்ததெல்லாம் கனவு மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, என்ன மச்சான் இன்னைக்கு ஊத்திக்கிச்சா என்றான் டிக்கா. ஆமா, இவன் ஒரு ஆளுன்னு இவன் ஐடியாவை போய் கேட்ட பாரு. நான் கொடுக்குறேன்டா ஐடியா என்றான் தியாகு. அவன் கொடுத்த ஐடியாவில் சின்ன கரெக்ஷன் பண்ணி கொடுப்பான். எதுக்கு கேட்டு பார்ப்போம். மச்சி, நம்ம கிளாஸ்ல ரவி இருக்கானே தெரியுமில்ல? ஆமா, குருவி ரவி. குருவினதும் அவன் விஜய் மாதிரி இருப்பான்னு நினைச்சுக்காதீங்க. அவன் மொட்டை அடிச்சா அவன் மொத்த தலையும் குருவி தலை சைஸு தான் வரும். அவன் ஃப்ரெண்டோட தங்கச்சி தாண்டா அவ. ஏய் சரி, அவங்க அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் மச்சி. அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்டலாம் எப்படிடா மச்சான் கேட்கறது? நமக்கு காரியம் ஆகணுமா மச்சி, அவ்வளோதான். உன்னை என்ன அவன் கூட குடும்பம் நடத்தவா சொல்றேன்? சும்மா மச்சான்னு 2 தடவை கூப்பிட்டு பாரேன், அவ்வளோதான். செட் ஆனதும் கழட்டி விட்டுடு. கசப்பு மருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னா குடிக்கிறது இல்லையா?
அப்படி அவன் கூட பேச ஆரம்பிச்சேன். அவனும் நல்ல நல்ல யோசனை சொல்றான். அவங்க வீட்டை பத்தி, ஆளுங்க பத்தி, குறிப்பா அவ ஸ்கூலை பத்தி கேட்க கேட்க அவன் மேல் எனக்கு இன்னும் லவ் அதிகமாயிட்டே தான் போகுது. ஒரு சனி ஞாயிறுல நானும் ரவி கூட கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனேன். அப்படியே அவ வீட்டையும் பார்க்கலாமேன் தான். மற்றவங்களுக்கு அது வீடு, எனக்கு என் தேவதை இருக்கும் கோவில், கவிதை தோப்பு உள்ள நூலகம். லீவு முடிஞ்சு காலேஜ் வரும்போது நான், ரவி, அதிசயமாக கவிதா. அவளை எப்பவும் வேலை வெட்டி இல்லாத அவ பெரிய அண்ணா தான் வந்து விட்டு விட்டு வருவான். இந்த தடவை தனியா வந்திருந்தா. அவ அப்பா ரவியை பார்த்து பேசிக்கிட்டு போனாரு. என்ன பெருசா சொல்லிட போறாரு, பொண்ணை பத்திரமா கூப்பிட்டுட்டு போன்தான். மாமன் நான் இருக்கும்போது ஏன் அவன்கிட்ட வந்து சொல்லிட்டு போறான்? இருக்கட்டும், ஓகே ஆனதும் முதல்ல இவனை கழட்டி விடணும். 4 மணி நேரம் பயணம். எனக்கு பஸ்ல அவன் மட்டும்தான் தெரிஞ்சா. 4 மணி என 40 மணி நேரம் கூட அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி முகத்துல 1000 சேட்டைகள் பண்ணுவா. அது மட்டுமில்லாம குருவிக்கிட்ட நமக்கு பேச விஷயமும் இல்லை. அதுதான். பயணம் முடிந்ததும் நேரே ஒரு ஜூஸ் கடைக்கு 3 பேரும் போனோம். நான் மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டு, காலேஜ் எல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு சார் என்றாள் அவள். சில சம்பிரதாய கேள்விகளை கேட்டு என்ன பேசுறதுன்னு தெரியல, விஷயமும் இல்லை. சரி ஆரம்பிப்போம், என்ன பிடிச்சிருக்கா? அவள் மிரண்டு போய் என்னையும் குருவியையும் மாறி மாறி பார்த்தாள். நான் அவளுக்கு பேச இடமே கொடுக்கல. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், உன் கூட சந்தோஷமா வாழணும், யோசிச்சு சொல்லுன்னு சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பிட்டேன். எப்படியும் அவனுக்கு செம டோஸ் விழுந்திருக்கும். 2 நாள் கழிச்சு போனா எனக்கு லவ்வெல்லாம் பிடிக்காதுங்கிறா. அடுத்த அட்டமுட்டில் எங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து எங்க வீட்டில் முறையா கேளுங்க, அவங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே, என்னால் வீட்டை விட்டு வர முடியாது என்று நிபந்தனையில் தீர்மானம் நிறைவானது. எல்லா வாரமும் நானே அவளை கொண்டு போய் ஊருக்கு கூப்பிட்டு போய் விடுறது, மறுபடியும் கூப்பிட்டு வர்றது எல்லாம் நான் தான். இரவு நேர பேருந்து பயணம் எனக்கானது. இரவு முழுவதும் என் தோள் மீது சாய்ந்து பேசிக்கொண்டே இருப்பா. அவ வளர்த்த நாய் செத்தது, சமைஞ்சது, சமைச்சது, அண்ணனோட லவ்வுக்கு தூது போனது எல்லாம் சொல்லிக்கிட்டு வருவா. நான் வெறும் உம் மட்டும்தான். அவ அண்ணன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மச்சாங்கார முறையில போய் தான் ஆகணும். என்னைக்கு இருந்தாலும் அவ தான் என் மச்சான். கடனுடனே வாங்கி அரை பவுண்டில் ஒரு மோதிரம் எடுத்துக்கிட்டு போனேன். என்ன யாருன்னே தெரியானாலும் மோதிரத்திற்கு எல்லோரும் போஸ் கொடுத்தோம். மாப்பிள்ளை பக்கத்துல நான், பொண்ணு பக்கத்துல அவ. அங்கதான் சனியன் வேலை அவ செஞ்சது. சுற்றமும் நட்பும் சூழ இருந்த அவங்க அப்பா கிட்ட போய், உங்க பொண்ணும் நானும் 2 வருஷமா லவ் பண்றோம், எனக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுங்கன்னு சொன்னதுதான். சாப்பிட கூட இல்லை, அப்படியே பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டானுங்க. அரை பவுனு நஷ்டம். அப்புறம் அவ காலேஜுக்கு வரலன்னு ரமேஷ் சொன்னான். குருவியையும் காண்டாக்ட் பண்ண முடியல. நானும் அவ ஊருக்கு போய் தேடி பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸு கிட்ட விசாரிச்சேன். 2 வருஷம் ஓடி போச்சு. மனசுல அவளையும் மூளையில இன்னைக்கு என்ன ஒர்க்கெல்லாம் பெண்டிங்னு யோசிச்சுக்கிட்டே சீட்டில் உட்காந்து பிஸியா ஆன் பண்ணேன். ரிசப்ஷன்ல இருந்து கால். சார், உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு. அது ஒன்றும் புதுசு இல்லை. மாசத்துல 2 credit card bill, account statement, தவிர்க்க முடியாத சில கம்பெனி சேல்ஸ் கார்டும் வரும். சார், இதில் எல்லாம் கொஞ்சம் சைன் பண்ணுங்க. மொத்தம் 4 கவர். ஓகே, எனக்கு 2 கால் வரும். எனக்கு டிவோட் பண்ணுங்க. சார், உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் வந்திருக்கு. முதன் முதலாக கம்பெனி அட்ரஸுக்கு இன்விடேஷன் வந்திருக்கு. கையெழுத்து போட்டு வாங்கி பார்த்தேன். நல்ல மாடல். திறந்து பார்த்தேன். மணமகன் ரவிக்குமார், மணமகள் கவிதா.